வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாக் ஆஃப் the டவுனா இருக்கக்கூடிய டாபிக்கை நம்ம பார்க்க போறோம். எப்போதுமே தமிழக பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தினமும் ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை நம்ம வந்து பார்க்க முடியுது. அந்த வகையில் சமீபத்தில் தமிழக அரசாங்கம் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி சொல்லிக் கொடுப்பதற்கு மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட தமிழக அரசாங்கம் ஒப்பந்தம் வந்து போட்டிருக்கு. அதன்படி டீல்ஸ் அப்படிங்கிற திட்டம் வந்து முதன்முறையாக இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் இந்த ஒரு நடைமுறையை வந்து நாங்கள் கொண்டு வர போகிறோம், டீல்ஸ் அப்படிங்கிற திட்டத்தை அமல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. தமிழக அரசாங்கம் இந்த பதிவு போட்ட உடனேயே தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் மத்திய அரசாங்கத்துடைய தேசிய கல்விக் கொள்கை இருக்கு பார்த்தீங்களா, அந்த தேசிய கல்விக் கொள்கையில இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் தமிழக அரசாங்கம் இப்போ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. வெளியில மத்திய அரசாங்கத்துடைய இந்த தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிற மாதிரி ஒரு ஆக்டிங் போடுறாங்க. உள்ள போய் பார்த்தீங்க அப்படின்னா தேசிய கல்விக் கொள்கையை சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை தான் அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பதிவு வந்து போட்டிருக்காரு. இந்த பதிவை பார்த்த உடனேயே தமிழக அரசாங்கம் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இல்லை இல்லை, அண்ணாமலை அவர்கள் சொல்றது முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முன்னாடியிலிருந்தே தகவல் தொழில்நுட்பத்தில் தமிழக அரசாங்கம் வேற லெவலில் வந்து இருக்கு. பெரியார் இருக்கார் பார்த்தீங்களா, ஒரு முறை வந்து கிண்டி பொறியியல் காலேஜ் இருக்குல்ல, இப்போ வந்து அண்ணா யூனிவர்சிட்டி, முன்னாடி கிண்டி பொறியியல் காலேஜ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த கிண்டி பொறியியல் காலேஜில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை பதினாறாம் தேதி பெரியார் என்ன பண்ணார்னா ஒரு தமிழ் மன்ற விழாவில் கலந்து கொள்வதற்காக போயிருந்தாரு. அப்போ சில ப்ரொஃபஸர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு புதிய கம்ப்யூட்டரை வந்து வாங்கியிருக்கோம், ஐபிஎம் கம்ப்யூட்டர் ஆயிரத்தி அறுநூத்தி இருபது மாடல் வந்து வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனேயே பெரியார் வந்து என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் வந்து அதை பார்க்கணும், அந்த கணிப்பொறியை பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பெரியாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர்னால வந்து நடக்க முடியலை, வயது முதுமை காரணமாக நடக்க முடியலை அப்படின்னாலும் அவரை தூக்கிட்டு போக சொல்லியிருக்காரு. தூக்கிட்டு போய் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து அவரை நிற்க வச்சிருக்காங்க. பிறகு அந்த கணிப்பொறியை வந்து பெரியார் வந்து பார்வையிட்டாரு. அப்போ கூட சில ப்ரொஃபஸர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கணிப்பொறியில டேட்டை வந்து நம்ம சொன்னா என்ன கிழமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணிப்பொறி சொல்லிடும், அந்த கம்ப்யூட்டர் சொல்லிடும் அப்படின்னு சொல்லிட்டு சில ப்ரொஃபஸர்ஸ் வந்து சொன்னாங்க. அதை பெரியார் வந்து செக் பண்ணாரு. சில டேட்ஸை வந்து சொன்னார். அதற்கு அது கிழமையை வந்து அது வந்து வெளியிட்டுச்சு. பெரியாருடைய பிறந்த நாளை வந்து அவர் வந்து அந்த பிறந்த தேதியை வந்து குறிப்பிடும் போது அது வந்து சனிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த கணிப்பொறி வந்து சொன்னிச்சு. நாங்கள் அப்போவே இதெல்லாம் வந்து தகவல் தொழில்நுட்பத்தில் தமிழகம் வந்து கெத்தாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசாங்கம் ஒரு அறிக்கை வந்து கொடுக்குறாங்க. உடனே அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஜூலை பதினாறாம் தேதி கிண்டியல் கிண்டி பொறியியல் காலேஜுக்கு பெரியார் போனாரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலங்க போனாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல போல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆக்சுவலா அந்த கிண்டி பொறியியல் காலேஜில் அந்த ஐபிஎம் கம்ப்யூட்டர் ஆயிரத்தி அறுநூத்தி இருபது மாடல் இருக்கு பார்த்தீங்களா, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல தான் அந்த கிண்டி பொறியியல் காலேஜ் வாங்குறாங்க. அந்த கம்ப்யூட்டரை வாங்கி ஏழு வருஷத்துக்கு பிறகு தான் பெரியார் வந்து அந்த காலேஜுக்கு வந்து போறாரு.
அப்போ ப்ரொஃபஸர் வந்து புதிய கணிப்பொறி, புதிய கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டாங்களா? ஏழு வருஷம் பழமையான அந்த கம்ப்யூட்டரை புதிய கம்ப்யூட்டர் அப்படின்னு குறிப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்துதான் பெரிய ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, அந்த கணிப்பொறி கிட்ட தேதியை வந்து குறிப்பிட்டா கிழமையை வந்து அது வந்து கரெக்டாக வந்து சொல்லுது அப்படின்ட்டு பெரியார் பிறந்த அந்த தேதி இருக்கு பார்த்தீங்களா, அதை சொன்ன உடனேயே அது சனிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொன்னிச்சு அப்படின்னு தமிழக அரசாங்கம் அறிக்கை கொடுத்துருக்காங்களே, அதுவும் தப்பு. பெரியார் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழாம் தேதி பிறந்தாரு. பெரியார் பிறந்தது சனிக்கிழமை கிடையாது, பெரியார் பிறந்தது புதன்கிழமை அப்படின்னு சொல்லிட்டும் அண்ணாமலை ஒரு செக்கை வச்சிருக்காரு. இப்போ அண்ணாமலை அவர்களுடைய இந்த விமர்சனங்கள், தமிழக அரசாங்கத்துடைய ஃபர்ஸ்ட் அறிக்கை, அதற்கு அண்ணாமலை வைக்கக்கூடிய விமர்சனம், இது வந்து டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. அண்ணாமலையுடைய விமர்சனத்துக்கு பிறகு இப்போ தமிழக அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஜூலை பதினாறு அப்படின்னு முன்னாடி போட்டிருந்தாங்களே, அதை மாத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜூலை பதினாறு அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இந்த சம்பவம் தான் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கு. இப்போ மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அமித்ஷா அவர்களையும் மோடி அவர்களையும் அண்ணாமலை ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர், அதிமுகவினர், இந்த காயத்ரி ரகுராமு, எஸ்வி சேகர்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இப்போ வந்து விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. எதுக்காக இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, சமீபத்தில் பாஜகவுடைய செயல் வீரர்கள் கூட்டம் இருக்குல்ல, பூத் கமிட்டி மெம்பர்ஸ் கூட்டம் நடந்திருக்கு, சென்னையில் நடந்திருக்கு, தென் சென்னை மத்திய சென்னை தொகுதியில் வந்து நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு பேசும்போது என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, வெற்றியுடைய நுனி வரைக்கும் வந்துட்டோம், வெளியில கருத்து கணிப்புல பாஜக கிட்ட பெரிய அளவில் வாக்கு வங்கி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, பாஜக நல்ல ஒரு ஓட் பர்சன்டேஜ் வாங்குவாங்க, ஆனால் தொகுதிகள் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி சொல்லி சொல்லி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைப்பாங்க. யாரும் நம்ப வேண்டாம், தீவிரமாக நம்ம வந்து வேலையை வந்து பார்க்கலாம். நம்ம வெற்றியுடைய நுனி வரைக்கும் வந்துட்டோம், இந்த ரெண்டு மாதம் கடுமையான ஒரு எஃபர்ட்டை நம்ம போட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இருபத்தி ஐந்து தொகுதிகளை பாஜக வந்து ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காருங்க. என்னது, பாஜக இருபத்தி ஐந்து தொகுதிகளை ஜெயிக்குமா? அதுவும் அதிமுகவோட கூட்டணி கிடையாது. அப்ப தனித்தே ஒரு மூன்றாவதாக ஒரு அணியை வந்து திரட்டி இருபத்தைந்து தொகுதிகளை பாஜகனால ஜெயிக்க முடியுமா? இப்படி சொல்லி சொல்லி இருபத்தைந்து தொகுதிகளை ஜெயிப்போம் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லி மோடியையும் அமித்ஷாவையும் அண்ணாமலை வந்து ஏமாத்திக்கிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர், திமுகவினர், S V Sekar, Gayathri Raghuram இவங்கெல்லாம் வந்து விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படி தான் பேசுவாங்க. தொண்டர்கள் மத்தியில், பூத் ஒர்க்கர்ஸ் மத்தியில் நம்ம வந்து ஜெயிப்போமான்னு தெரியலை, ஸோ கொஞ்சம் தான் நம்ம வந்து கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் கொஞ்சோண்டு நம்மளுக்கு வாக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் பேச முடியும். அந்த பூத் ஒர்க்கர்ஸ் தான் முதுகெலும்பு. அவங்க கிட்ட நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை தொண்டர்கள் மத்தியில் விதைக்கிறவங்க தான் ஒரு ஒரிஜினல் தலைவர், அவங்க தான் ஒரு ஆக்டிவான தலைவர் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில் தன்னுடைய வேலையை திறம்பட அண்ணாமலை பார்க்குறாரு அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை.
ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னா மோடி அவர்களும் சரி அமித்ஷா அவர்களும் சரி அவங்களாம் அரசியல் நிபுணர்கள். அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ தேர்தல்களை அவங்க சந்திச்சிருக்காங்க. தமிழக அரசியலில் திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லாமல் மூன்றாவதாக ஒரு அணி வந்து அமைத்து இருபத்தைந்து தொகுதிகளை பாஜக வந்து ஜெயிக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாருல, அது ஆக்சுவலாக நடக்காது அப்படிங்கிறது மோடிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும், அண்ணாமலைக்கும் தெரியும். ஆனால் கட்சியை வளர்ப்பதற்கு மக்கள் மத்தியில் இவ்வளவு நாட்களாக திராவிட கட்சிகள் ஒரு பிம்பத்தை வந்து கட்டி வச்சிருந்தாங்க. என்னன்னா ஒத்த ஓட்டு பாஜக, தாமரை மலரவே மலராது, பாஜகவுக்கு ஓட்டு போடுறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து கட்டி அமைச்சாங்க. ஆனால் அந்த பிம்பத்தை அண்ணாமலை இது போன்ற நம்பிக்கைகளை தொண்டர்களுக்கு கொடுக்கிறதன் வாயிலாக அந்த பிம்பங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உடைக்கிறாரு. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் பாஜகவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தமிழக அரசியலில் இருந்துச்சு. மோடி எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் வந்து இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு மோடி ஆதரவு அலையை நோக்கி தமிழக அரசியல் களம் நகர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். என்ன காரணம் அப்படின்னா இந்த ஒன்பது வருட பத்து வருட ஆட்சியில் எந்த ஒரு ஊழலும் பாஜக அரசாங்கத்தின் மீது இல்லை, மோடி அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இல்லை. ரெண்டாவது, உலக அரங்கத்தில் இன்னைக்கு இந்தியா பெரிய ஒரு கெத்தா வந்து இருக்கு. ஓகே, வேர்ல்டுலேயே ரொம்ப மிக முக்கியமான ஒரு நாடாக இந்தியா வந்து மாறி இருக்கு இந்த பத்து வருஷத்துல. மூணாவது, எக்கானமி கண்ட்ரி பத்தாவது இடத்துல இருந்து ஐந்தாவது இடத்துக்கு இந்தியாவை நரேந்திர மோடி வந்து முன்னேற்றிருக்காரு. நாலாவது, ஸ்வச் பாரத் திட்டம், இந்த எல்பிஜி கனெக்ஷன் திட்டம், இது மாதிரியான வீடுகளுக்கே குழாய் மூலமாக குடிநீர் வழங்கக்கூடிய திட்டம், இது மாதிரியான திட்டங்கள் மூலமாக பொதுமக்கள் மத்தியில் நல்ல பேரை வந்து சம்பாதிச்சிருக்காங்க பாஜக. இது மாதிரியான நிறைய விஷயங்கள் காரணமாக மோடி எதிர்ப்பு அலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வெகுவாக குறைஞ்சிருக்கு. இப்போ ஒரு நியூட்ரலாக இருக்காங்க. ஆமாம், ஓரளவு நல்லா தானே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் யோசிக்கக்கூடிய நிலைமையில இப்போ இருக்காங்க. இந்த நிலைமையை ஓட்டா மாத்துறது அப்படிங்கிறத அண்ணாமலையுடைய வேலை. அதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதை ஆக்டிவாக பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. அப்போது தமிழ்நாட்டில் பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சி ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வர முடியும், தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற அந்த தாட்டை பொதுமக்கள் மத்தியில் கொண்டு வரணும். அதுக்கு தான் அண்ணாமலை இது மாதிரியான ஸ்பீச்சஸை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. கரெக்டு தான், ஒரு கட்சி வளரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தலைவர் இப்படிப்பட்ட ஸ்பீச்சை தான் பேசுவார் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இது தெரியாமல் எஸ்வி சேகர், காயத்ரி ரகுராம்லாம் ஏன் கதறிக்கு இருக்கீங்க அப்படிங்கிறதான் ஒரு பேசிக்கான ஒரு கேள்வியாக இருக்குது. ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத ஸோ நீங்கள் வந்து இன்னொரு விஷயம் சொல்ல வந்து மறந்துட்டேன். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய ஒரு வீடியோ சமீபத்தில் வெளியானுச்சு பார்த்தீங்களா? அயலக தமிழர்கள் விழால ஒரு பெரியவர் கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியவர் கேள்வி வந்து எழுப்பியிருந்தார். ஏன் வந்து எல்லா லாங்குவேஜையும் படிக்க விட மாட்டீங்க, தடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாரு. அதற்கு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அவர் வந்து ஒரு கவுண்டர் வந்து கொடுக்க இது வந்து டாக் ஆஃப் the டவுனா இந்த டாபிக் வந்து மாறுனுச்சு. இதற்கு அண்ணாமலை அவர்கள் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களை விமர்சனம் பண்ணி சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருந்தாரு. அந்த பதிவுக்கு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஒரு பதில் வந்து கொடுத்திருக்காரு, ஒரு ரிப்ளை வந்து கொடுத்திருக்காரு. இப்போ சில மாதங்களுக்கு முன்னாடி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் குறித்து பதிவு போடும்போது அவர் போட்ட பதிவுக்கும் அவர் போடக்கூடிய அந்த ஆட்டுக்குட்டி சிம்பல் இருக்கு பார்த்தீங்களா, எல்லா இடத்துலையும் அண்ணாமலையை விமர்சனம் பண்றாரு அப்படின்னா எல்லா இடத்துலையும் ஆட்டுக்குட்டி சிம்பலை வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பயன்படுத்துவார். ஆனால் இந்த dmk ஃபைல்ஸ் இதெல்லாம் வெளியிட்ட பிறகு ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலையை வந்து விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் திரு கே அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு பதிவு வந்து போடுறாரு. இதுதான் சேஞ்சு. அப்போ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் போன்றவர்கள்லாம் அண்ணாமலை வந்து சும்மா வந்து வாய் பேச்சு வந்து பேசிட்டு அவர் வந்து போறவர் கிடையாது. அவர் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை வந்து அவர் வந்து ஏற்படுத்துறாரு அப்படிங்கிறத பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள்லாம் புரிஞ்சு வச்சிருக்காங்க. காயத்ரி ரகுராம, எஸ் வி சேகர்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இந்த பொறாமையில் இந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு வந்து அண்ணாமலைக்கு கிடைக்குது, இந்த அளவுக்கு வந்த ஒரு ரெண்டு வருஷத்துல இவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை வந்து தமிழக அரசியலில் ஏற்படுத்திட்டாரு அப்படிங்கிற அந்த பொறாமையின் வெளிப்பாடாக இப்போ வந்து தினமும் கத்திக்கிருக்காங்க. இப்படி தினமும் கத்துறது வேஸ்ட்டு தான் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.